வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் இந்த உலகத்தில் நடக்க போகும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி சரியாக கணித்து முன்பே சொல்வது தான். பல விஷயங்கள் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் யார் வெற்றி பெறுவாங்க, அரையிறுதிக்கு யார் வருவாங்க, இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெற்று உலக கோப்பை வெல்வாங்க என்பது முன்கூட்டியே சொல்கிறேன். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கோப்பை ஃபுட்பால் மேட்ச்சு லீக் மேட்சில் இருந்து நாக் அவுட் சுற்று, அரையிறுதி, இறுதி மேட்சில் யார் வெற்றி பெறுவாங்க என்பது முன்பே உங்களுக்கு சொல்கிறேன். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை கிரிக்கெட் ஐம்பது ஓவர் இந்த மேட்சும் அரையிறுதி இறுதி மேட்சில் யார் வெற்றி பெறுவாங்க என்பது உங்களுக்கு முன்பே சொல்கிறேன். மற்றும் அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் கிரிக்கெட் லீக் மேட்ச் அரையிறுதி இறுதி மேட்ச் இதில் யார் தகுதி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவாங்க என்பதும் உங்களுக்கு மேட்ச் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணிக்குவோங்க. இன்னும் பல விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். இன்று பார்த்தீங்கன்னா I C C women's world cup two thousand twenty five ஐம்பது ஓவர் கிரிக்கெட் இதில் யார் வெற்றி பெறுவாங்க, யார் தோல்வி பெறுவாங்க என்பது சொல்கிறேன். மற்றும் அரையிறுதிக்கு யார் வருவாங்க, அதில் யார் வெற்றி பெறுவாங்க, மற்றும் இறுதி மேட்சில் யார் தகுதி பெறுவாங்க, அதில் யார் வெற்றி பெறுவாங்க என்பதும் உங்களுக்கு முன்பே சொல்கிறேன். அஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும். ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு நியூசிலாந்தும் சவுத் ஆப்பிரிக்கா மோதுறாங்க. இதில் நியூசிலாந்து வெற்றி பெறும். ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும். எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெறும்.
ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. இந்தியா வெற்றி பெறும். பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு நியூசிலாந்தும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதில் நியூசிலாந்து அணி வெற்றி பெறும். பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு இங்கிலாந்தும் ஸ்ரீலங்காவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி இங்கிலாந்து. மற்றும் பல விஷயங்கள் உங்களுக்கு முன்பே சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.